அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கிறோம். நான் வந்து Principal of Government ITI North Chennai, North Chennai வட Chennai Mint ITIயில் பிரின்சிபாலாக இருக்கிறேன். சார் வந்து ட்ரைனிங் ஆஃபீஸர், சார் வந்து அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய ஐடிஐ வந்து தமிழ்நாடு முழுவதும் 102 ஐடிஐ இப்போ செயல்படக்கூடிய ஒரு பெரிய ஐடிஐ. இதில் வந்து 1 இயர் கோர்ஸ், 2 இயர் கோர்சஸ்ன்னு சொல்லி 20 கோர்சஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் கோர்சஸ்னுடையும் சரி, 2 இயர் கோர்ஸஸ் எல்லாமே வேலைவாய்ப்புக்குள்ள கோர்சஸ். இதில் எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆகி இருக்கக்கூடிய எயித்து குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு வெல்டர், பிளம்பர் அண்ட் ஒயர்மேன், அது 2 இயர் கோர்ஸ். இந்த மூணு கோர்சஸ் இருக்குது. மற்றபடி fitter, turner, machinist, electrician, AC mechanic, draughtsman civil, interior design போன்ற ஒரு கோர்சஸ்லாம் 10th படித்தவங்களுக்குள்ள கோர்சஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதில் வந்து கவர்மெண்ட் ஐடிஐயில் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. மாதம் 750 ரூபா வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துருவோம். எல்லாருக்குமே சமமாக 750 ரூபா தமிழ்நாடு அரசே உதவித்தொகை கொடுத்துட்றாங்க. அதுபோக புதுமை பெண் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு சேர்றவங்களுக்கு கூடுதல் 1000, 1750 ரூபா. இதில் யூனிஃபார்ம் வந்து ரெண்டு செட்டும் ஸ்டிச்சிங் சார்ஜஸோடையும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. சைக்கிள் கொடுக்குறாங்க, டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட், ஷூஸ் இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. பஸ் பாஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது இந்த இது எந்த கட்டணமில்லாத இருக்கணும். இப்போ மக்கள் நிறைய வரவேற்பு, நிறைய ஐடிஐ நிறையா சேர்றாங்க. அதனுடைய இதில் இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள்லாம் வந்து 10th முடித்த உடனே ஐடிஐயில் வந்து சேர்ந்து ஐடிஐ வந்து பார்வையிடணும். பார்வையிட்டு என்னென்ன கோர்சஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது, எது எதெல்லாம் இருக்குன்னு அந்தந்த சார்லாம் பார்த்து நீங்கள் சேரலாம். கடந்த ஆண்டு முடித்தவங்க அத்தனை பேரும் 100% நாங்கள் வேலை வாய்ப்பை வாங்கி தந்துட்டோம். பிளேஸ்மெண்ட், ஃபீஸ் இல்லாத பயிற்சி, அதே மாதிரி பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி தந்துடுறோம். மேற்கொண்டு வந்து டெக்னாலஜி சென்டர் டாட்டா உடைய இண்டஸ்ட்ரியும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து ஒவ்வொரு இதுலேயும் 102 ஐடிஐயில் 71 ஐடிஐக்களில் வந்து டாடா டெக்னாலஜி சென்டர் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த electric vehicle mechanism, industrial robotics, advanced automobile engineering, basic designer and virtual verifier போன்ற கோர்சஸ்லாம் இருக்குது. இது 10th மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலை வாய்ப்பு தேடுறாங்களோ, ஒரு டிப்ளமோ முடித்தவங்க, டிப்ளமோவில் ஃபெயில் ஆனவங்க, இல்லை 11த்தோட நின்னவங்க, பிஏ, பிஎஸ்சி, பிகாம் அப்படி முடித்தவங்க எல்லாருமே அதில் சேரலாம். கடந்த ஆண்டு கூட அந்த டாடா இண்டஸ்ட்ரியில் 85 பேர் வந்து 20,000 ரூபா, 18,000 20,000 பிளேஸ் ஆகிட்டாங்க. ஆகவே வந்து அந்த டெக்னாலஜி சென்டரை நீங்களாம் வந்து பார்வையிடணும். அது இப்போ நவீன இப்போ இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு வேலைவாய்ப்புக்கு ஏற்றவாறு உள்ள கோர்சஸ்லாம் இருக்குது. நீங்கள் அதனால் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐடிஐ, இப்போ நம்ம Chennai னா Chennai யில் நான் வட Chennai யில் இந்த ஐடிஐ, இந்த டெக்னாலஜி சென்டர் இருக்குது. கிண்டியில் ஒரு பெரிய ஐடிஐ இருக்குது, அம்பத்தூரில் இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்குன்னு தனி ஐடிஐ இது வச்சுருக்காங்க. எல்லா ஐடிஐலையும் பெண்கள் சேரலாம், 33% எல்லா கோர்ஸ்லையும் சேரலாம். அதே மாதிரி பெண்களுக்குன்னு தனியாக கிண்டி, அம்பத்தூர் போன்ற இடங்கள்லாம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடியதில் சிட்டியில் இந்த மூணு இடத்துலையும் டெக்னாலஜி சென்டர் இருக்குது. கிண்டி, அம்பத்தூர், நம்ம வட Chennai எங்கள் ஐடிஐ, அதே போல் பெரும்பாக்கம், செங்கல்பட்டு, இதில் எல்லாம் ஒரகடம். இந்த ஒரகடத்தில் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. 71 சென்டர் தமிழ்நாட்டில் இருக்குது அந்த டெக்னாலஜி சென்டர். ஐடிஐ ஆரம்பத்துலேருந்து 60லேருந்து இருக்குது. அது டெக்னாலஜி சென்டர் கடந்த ஆண்டில் இருந்து செயல்படுது எல்லா இடத்துலையும் 2022 முதல். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து இந்த ஐடியில் சேர்ந்து பயனடைந்து வேலை வாய்ப்பினை உடனடியாக பெற்று உங்கள் வாழ்க்கையை வந்து உயர்த்தலாம்ன்றது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.